அந்த ராமன் உங்களை காக்கட்டும். வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்று ஏதோ ஒன்று வரதான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மனதைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு திசை மாறி செல்லாது. அதைப் போலவேதான் உன் லட்சியமும். அதனை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள் உன் பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இருக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னிடம் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உன்னிடம் எப்போதும் நான் இருப்பேன். ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் உன்னுடைய நிலைதான் முடிவான ஒன்று என இருக்காதே. இதைவிட மிகச் சிறந்த ஒரு வாழ்க்கை உன்னை நோக்கி காத்திருக்கிறது. என்னை தாண்டி எதுவும் உன்னை நெருங்காது. உன் காயங்களுக்கு நானே மருந்து. உன்னை பாடாய்படுத்தும் கட்டுகளை நான் அழிக்கிறேன். சாய் சச்சரிதத்தின் பாதை எளிமையானது அல்ல. கண்டிப்பானதும் நேர்மையானதும். இது படிக்கப்பட்ட இடம் எல்லாம் துவாரகமாய். ஆகவே சாயும் அங்கு நிச்சயம் வாசம் செய்வார். எங்கு சாய் சச்சரிதம் படிக்கப்படுகிறதோ அங்கு சாய் எப்பொழுதும் பிரசன்னமாக இருக்கிறார். பக்தியுடனும் விசுவாசத்துடனும் மறுபடியும் மறுபடியும் படிக்கப்படும் போது அவர் சகல பாபா வங்களுடனும் அங்கு வாசம் செய்கிறார். என்னுடைய கதைகள், உபதேசங்கள் இவைகளையெல்லாம் கேட்போருக்கு நான் பணிவிடை செய்வேன். செய்வது மட்டுமல்ல, அவர்களது ஆசையையும் பூர்த்தி செய்வேன்.
என்னுடைய கதைகள் வெறுமனே கேட்கப்பட்டால் கூட அவர்களது அனைத்து வியாதிகளும் குணப்படுத்தப்படும். என்னுடைய பக்தர்களை எக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துகளின் கோர பற்களில் இருந்து நான் வெளியே இழுத்து விடுவேன். நீ நீயாக இரு. உன் சுயமரியாதை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் அவசியம் இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானதே. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றிக்காமல் சென்று கொண்டே இரு. அவர்கள் எவரும் உன் வாழ்க்கையில் பயணிக்கப் போவது இல்லை. நீ நீயாகவே இரு. ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய ஜெய சாய் என்ற சாய்பாபாவின் எந்த நாமத்தினை அனுதினமும் உச்சரிக்கும் போது எண்ணம் தூய்மையாகும், செய்யும் செயல் நேர்த்தப்படும், எண்ணம் செயல் தூய்மையால் நிரப்பப்படும். இதை தெரியாமல் நீ முழித்துக் கொண்டிருக்கிறாய். உங்களுக்காக மட்டும்தான் நான் இங்கு அமர்ந்திருக்கிறேன். உங்கள் முழு நம்பிக்கையையும் என் மீது வையுங்கள். பிறகு நான் உங்களுக்காக என்ன செய்கிறேன் என்று மட்டும் பாருங்கள். கவலை மட்டும் வேண்டாம், கவலையே வேண்டாம். யாராலும் மறக்க முடியாத, மறுக்க முடியாத, மறைக்க முடியாத உண்மை. நம்பிக்கை இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் மோசமாக போய்விடும் என்று. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னை நினைத்து உன் குடும்பம் பெருமை கொள்ளும் அளவு உன்னை உயர்த்தப் போகிறேன். உன்னை பயமுறுத்தும் எந்த சக்தியும் என்னுள் அடக்கம். துணிந்து செல். உன்னை தடுத்து நிறுத்தும் திரைகள் ஒவ்வொன்றாக விலகுவதை நீ உணர்வாய். நீங்கள் மற்றவர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகம் என்று அடையாளம் காண தயங்குபவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களை புறக்கணித்துவிட்டு முன்னேறு.
When it becomes clear that everything in the world is one, all evil qualities will disappear. உலகில் உள்ள எல்லாம் ஒன்றே என்று தெளிவு வந்துவிட்டால் தீய குணங்கள் யாவும் மறையும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ ஒரே நேர்கோட்டில் வைத்து பார்க்க தொடங்கி விடுவாய். அப்படி பார்த்துவிட்டால் வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். பிரச்சனைகளை எதிர்கொண்ட பிறகு ஏற்படும் மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியின் உணர்வு மிகவும் வித்தியாசமானது. நீங்கள் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறீர்கள். நீங்கள் தொடர்ந்து மகிழ்ச்சியாக இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியின் முக்கியத்துவத்தை இழக்கிறீர்கள். அதனால் தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதனால் நீங்கள் மகிழ்ச்சியின் முக்கியத்துவத்தை இழக்காதீர்கள். வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். உனக்கானது நேரில் வரும் வரை நீ காத்திரு. முதலில் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லாரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். இந்த அப்பாவின் பாசத்தை தாண்டி உனக்கு வேறேதேனும் பாசம் வேண்டுமா என்ன? முக்கியமான வேலைகளுக்கு செல்லும் போது பெற்றோரிடம் ஆசீர்வாதம் பெற்று எனக்கு பிரசாதமாக இனிப்பு வழங்குங்கள். ஏனென்றால் உன்னுடைய அப்பாவுக்கு தான் கேசரி என்னும் இனிப்பு மிகவும் பிடித்தமானதாக போனதே. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் என்னை தவிர மற்றவர்கள் எல்லாம் வழப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கையை பயணத்தில் உன் துணை நான் மட்டுமே. ஏன் அச்சப்படுகிறாய்? உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். என்னுடைய அருளாசியுடன் இந்த இனிமையான நாளை தொடங்கு.
நான் இருக்கும்போது உன் வாழ்வில் மற்றவர்கள் எப்படி முடிவெடுக்க அனுமதிப்பேன்? அவர்கள் என்ன ஆக வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எல்லாம் நான் முடிவெடுப்பேன். அவர்கள் என்ன வேண்டும் நாளும் செய்யட்டும். ஆனால் இறுதி முடிவை எடுப்பது என் சாயப்பா என்பதை மட்டும் நீ உன்னுடைய மனதில் வைத்துக்கொள். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், கைவிட நினைக்கவும் மாட்டேன். என்னுடைய அன்பான குழந்தைகள் அனைவருக்கும் நான் கூறுவது ஒன்றே, என்னவென்றால், நம்பிக்கை என்ற பெரிய தூண் உன்னிடம் இருக்கும் வரை இந்த உலகமே அழிந்து போனாலும் அந்த தூண் உன்னை காப்பாற்றும். அதாவது நம்பிக்கை என்னும் தூண் நானாக மாறி உன்னை பரலோகத்திற்கு அழைத்துச் செல்வேன், என்னுடனேயே இருக்க வைப்பேன். இதுதான் சத்தியம், இதுதான் நிச்சயம். என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை நீ. இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.